நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமிகளின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். வளர்ப்பிறையில் நடக்கும் அதிசயங்களும் அற்புதங்களும் இந்த பூவுலகில் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொளி. என்னென்னா அது வளர்ப்பிறை. வளர்ப்பிறை பிறைன்னு என்ன? நிலா, சந்திரன் இல்லையா? அது வளர்ப்பிறைன்னு என்ன? வளர்ந்து கொண்டே போகும். அமாவாசையில் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, கரு கரு கருகருன்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு நாளைக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அது வளர்ந்துக்கிட்டே போய் அது ஒரு ஃபுல் மூன் ஆகும், அதாவது பௌர்ணமி ஆகும். அந்த காலங்கள் என்ன? பௌர்ணமியிலேருந்து அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் இருக்கு இல்லையா, அது தேய்பிறை. தேய்பிறை காலங்கள் அது வேறு. இப்போ நம்ம வந்து மெயினாக வளர்ப்பிறையை பற்றி மட்டும் பார்ப்போம். ஸோ இந்த அமாவாசைக்கு அப்புறம் ஆரம்பித்து பௌர்ணமிக்கு முதல் நாள் வரைக்கும் வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்களும் நமது பூமியில் தொண்ணூறு சதவீதம் நல்ல காரியங்களே நடக்கும். பொதுவான கருத்து பார்க்கும்போது ஒரு அரசியலிலும் சரி, ஆட்சி பீடத்திலும் சரி, நல்ல கருத்துக்களே நல்லதே செய்ய முடியும், கெடுதல் செய்ய முடியாது. ஏன்னா அந்த நிலாவுடைய சக்தி அதிகமாக இருக்கும். நிலா கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது அந்த நிலாவுக்கும் அந்த சந்திரனுக்கும் நமது அதாவது புத்திகாரகன்னு சொல்லுவாங்க, நமது மனிதனின் மூளை இருக்கு இல்லையா, அதுக்கும் நிறையா என்ன இருக்குது, கனெக்ஷன் இருக்குது. அதான் சொன்னேன், திரும்ப சொன்னேன், அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் இருக்குன்னு சொன்னேன். பிண்டங்கிறது நம்ம உடம்பு. ஸோ இப்போ அண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனுடைய அந்த கதிர்வீச்சு மனிதனுடைய மூளையை நன்றாக செயல்பட செய்கிறது. First point. Second point என்ன? விவசாய நிலங்கள், விவசாயங்களுக்கு விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த பயிர் பச்சைகள் நன்றாக வளர்ச்சி அடையும், பூக்கள் நன்றாக பூக்கும், காய் நன்றாக காய்க்கும், கனியாக மாறும். அப்புறம் விதைப்பதற்கு ஏற்ற காலம் வளர்ப்பிறை தான் விவசாயிகளுக்கு. அப்போது அவங்களுக்கு நூறு நூற்றுக்கு நூறு மார்க் இல்லைனா கூட நூற்றுக்கு எண்பது தொண்ணூறு சதவீதம் அவங்களுக்கு ஈல்டு, அதாவது அந்த ப்ரொடக்ஷன், அந்த விவசாயத்திலேருந்து வரக்கூடிய தானியங்கள் வளர்ச்சி அதிகமாக இருக்கும்.
அடுத்தது கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வி கல்வி என்பது என்ன? மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய மூளை மூளையிலிருந்து வரக்கூடிய சக்தி தானே. ஒருத்தன் கல்வியை நன்றாக படிக்க வேண்டும் என்றால் அவனுக்கு என்ன தேவை? அறிவு தேவை. அறிவுனா என்ன? மூலதனம் தேவை. ஸோ ஞாபக சக்தி அதிகமாக வேணும். அது பூரா எந்த காலத்தில் அதிகமாக வருதான்? அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரக்கூடிய அந்த வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய பதினஞ்சு நாட்களும் தான் பொதுவாக அந்த கருத்துக்களை நன்றாக புரிந்து கொண்டு அதை மனதில் பதிக்கக்கூடிய ஒரு சக்தி மாணவர்களிடம் அதிகமாக இருக்கும். ஆகவே தான் பார்த்திங்கன்னா நிறைய பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கல்வி பயிலக்கூடிய காலங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமாக பதினைந்து நாட்கள், அந்த வளர்ப்பிறை என்று சொல்லக்கூடிய பதினைந்து நாட்களிலே அதிகமாக நன்றாக படிப்பு வரும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். இந்த மாதிரி இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே புதிதாக ஒரு முயற்சிகள் செய்வார்கள். புதிதாக ஏதாவது ஒரு வியாபாரம் தொடங்கவோ அல்லது தொழிற்சாலையை தொடங்கவோ அல்லது ஒரு இடம் வாங்குவதற்கோ வீடு வாங்குவதற்கோ ஏற்ற காலம் எதுன்னு பார்த்திங்கன்னா அந்த வளர்ப்பிறை தான். ஸோ இந்த பதினைந்து நாட்கள் இத்தனை வேலைகள் நம்ம செய்யலாம். ஸோ இதெல்லாமே நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள். எல்லாத்துக்கும் மேலே திருமணம் நமக்கு வந்து இப்போ வந்து உங்களுக்கு இந்த வளர்ப்பிறைன்னு சொல்லக்கூடிய அந்த பதினைந்து நாட்களில் நம்ம திருமண முகூர்த்தங்கள் குறிக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே நல்ல கிரகப்பிரவேசங்களுக்கு உண்டான காலங்களை குறிக்கலாம். ஸோ இந்த வளர்ப்பிறை என்று சொல்லக்கூடிய பதினைந்து பதினைந்து நாட்களும் சுப முகூர்த்த காலங்கள் என்று சொல்லலாம். ஸோ அந்த சுப முகூர்த்தத்தில் நம்ம என்னெல்லாம் செய்வோமோ அதெல்லாம் இதில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல் அந்த தேவதைகளுக்கும் பதினைந்து தேவதைகளுக்கும் ப திதின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் திதி, அமாவாசையிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு பிரதமையிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றா வந்து அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி அப்படின்னு வந்து ஃபிஃப்டீன்த் டே பௌர்ணமி வரும். ஸோ அந்த பதினைந்து திதிகளும் அது ஒரு விதமான ஒரு தேவதைகள் தான். அதையும் நாம் வழிபாடு செய்யலாம். நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருப்போம், டெய்லி இன்றைக்கி என்ன திதின்னு போட்டிருப்பாங்க. இன்றைக்கி அஷ்டமினா அஷ்டமி, நவமி, பஞ்சமி மாதிரி. ஸோ ஒவ்வொரு திதியிலும் ஒவ்வொரு அந்த நம்முடைய இறைவனுக்கு ஏற்ற தினமாக அமையும். அதுவும் இல்லாமல் அந்த கிழமையும் அதில் சேரும் இல்லையா? ஸோ அப்போது இந்த பதினைந்து திதிகளான அந்த வளர்பிறை திதிகள் அனைத்துமே நமது மனிதர்களுக்கு நமது பூமிக்கும் நல்லதை செய்யக்கூடிய திதிகளாக அமையும். சரிங்களா? ஆகவே நாம் செய்யும் அனைத்தையுமே எதில் செய்யலாம்? நல்லவற்றை அந்த வளர்பிறை என்று சொல்லக்கூடிய பதினைந்து திதிகளில் இருக்கக்கூடிய குளிகை காலத்தில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குளியன் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் இருக்கிறது. அதிலே நீங்கள் எது நல்லது செய்தாலும் அது நல்லதாகவே நடந்து கொண்டே இருக்கும். திரும்பி திரும்பி உங்களுக்கு நடக்கும். அதனால் இந்த பதினைந்து பதினைந்து திதிகளாக வளர்பிறையை நாம் கொண்டாடுவோம், நாம் பயன்படுத்திக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சாய்ராம், வணக்கம்.